இன்று இளமங்கலம் ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு. ஆர். அறிவழகன் அப்பா, திருமதி ஏ. ஜெயந்தி அம்மா அவர்களின் அன்பு மகன் திரு. ஏ. ராஜ் பிரசாத் அவர்களின் 28வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். சகோதரர் ஏ. ராஜ் பிரசாத் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்க. எங்களுக்கு வயிறு நிறைஞ்ச சாப்பாடு கொடுத்தாங்க. அவங்க குடும்பம் இருக்க இருக்க நல்லா ஏழ்மையாக ஏறணும். அவங்க மகராசா இருக்கணும். அவங்க பிள்ளை குட்டிகள்லாம் நல்லா இருக்கணும். ஆண்டவரே நல்லா படிக்கணும். அதுவோ நல்லா படித்து நல்லபடியாக அது நல்லா இருக்கணும். சந்தோஷமாக இருக்கணும். எல்லா குடும்பமும் சந்தோஷமாக இருக்கணும். நல்லா மகராசா இருக்கணும் சாமி.
அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு உயிரோடு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். எங்களுக்கு உணவு கொடுத்ததற்கு எங்களது வம்சம் வழி குழு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிரசாத் அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உணவு கொடுத்தமைக்கு மிக்க நன்றி. நீங்கள் உங்கள் குடும்பம் அனைவரும் நீண்ட காலம் நீடூழி வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
நாள் வாழ்த்துக்கள். பிரசாத்துக்கு நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும். உணவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய்.
7/9/2025 அன்று நாளை 28வது பிறந்த நாள் கொண்டாடும் திரு அறிவழகன் சார், திருமதி ஜெயந்தி மேம் இவர்களின் மகன் திரு ராஜ் பிரசாத் சார் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இன்று காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.